அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 9ஆம் தேதி, அதாவது 25/7/2024 ஆண்டு வியாழக்கிழமை, குரு பகவானுடைய முழு அனுகிரகம் பொருந்திய இந்த நன்னாளில் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்க போகுது? சிம்ம ராசி ஏதோ ஒரு வாழ்க்கை, நல்லதோ கெட்டதோ உழைச்சி வாழ்ந்துட்டுருக்கோம். கடவுளுடைய அனுகிரகம் இருக்கோ இல்லையோ, ஏதோ ஒரு சக்தி எனக்கு உதவுது அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. குறிப்பாக யார்கிட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. ஆனால் மற்றவங்களுக்கு செய்யணுங்கிற எதிர்பார்ப்பு மட்டும் நிறைய வச்சுருக்கீங்க. ஏதோ ஒரு இடத்துல நமக்குன்னு ஏதாவது ஒரு கை உதவாதோ, ஏதோ ஒரு இடத்துல நமக்குன்னு ஒரு கை நம்ம கண்ணீரை துடைக்க வராதோ அப்படின்னு கூட நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்போ வரைக்குமே சில சொல்ல முடியாத சங்கடங்களை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. இப்படிப்பட்ட பல கஷ்டங்களை தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைச்சாலுமே உங்களோட கஷ்டம் தீராது. ஏன்னா அந்த அளவுக்கு பல சிக்கல்களை உங்கள் வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் மற்றவங்களுடைய கண்ணுக்கு என்னவோ, அவனுக்கு என்னடா குறை, ஜாம் ஜாமுன்னு இருக்காண்டா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க சொன்னால் சொல்லிக்கிட்டு போகிறாங்க, அதுவாது உண்மையாக இருந்துட்டு போட்டுமே, பேச்சுக்காவது அப்படி இருக்கட்டுமே அப்படின்னு கூட சில சமயங்களை வந்துட்டு சங்கடங்களை உள்ளே வச்சுக்கிட்டு வெளியே சிரிச்சுக்கிட்டும் போவீங்க. சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரி, நீ என்ன எனக்கு செய்ய போகிற, என்னோடய உழைப்புக்கு தான் நான் வாழ போகிறேன் அப்படின்லாம் ஒரு சில சமயம் திமிரெல்லாம் பேசியிருப்பீங்க. ஆனால் அந்த திமிரு அப்படிங்கிறது உங்களை சீண்டினவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் கூட நல்லா பழகினவங்களுக்கு தெரியும் உங்களுடைய மனசு அந்த கரும்பு பிழிஞ்சா வரக்கூடிய அந்த இனிப்பான கரும்பு பால் மாதிரி. ஒரு சில சமயம் மட்டும் இல்லை, பல சமயங்கள் வந்துட்டு கத்தி அழுகணும் போல் தோணியிருக்கும். ஆனால் கண்ணீரை கூட மற்றவங்க முன்னாடி காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே நாலு செவத்துக்குள்ளே முடிஞ்சால் அழுதும், முடியாத பட்சத்தில் சைலண்ட்டாக உட்காந்துக்கிட்டும் துயரங்களை ஒரு மாதிரி ஆற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வியாழக்கிழமை ஒரு நல்ல நாளாக அமையும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணுறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த நாள் குரு பகவானுடைய அனுகிரகத்தை நாடினால் நல்லது. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள். முக்கியமாக ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்களை மனசார நினச்சிக்கிட்டு அவங்களுடைய நாமத்தை சொல்லுங்கள். நல்லது நடக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேற்றப்படும்.
குரு பகவானுக்கு உகந்த நாளான இந்த நன்னாளில் மஞ்சள் நிற கொண்ட கடலையை மற்றவங்களுக்கு தானமாக கொடுங்க. அப்படி மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னாலையும் சரிங்க, தேவாதி தேவர்கள் இல்லாமல் குடிக்கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய கோமாதாவுக்கு ஊட்டி விடுங்க, நல்லது நடக்கும். உங்களால் அப்படி அவங்களுக்கு வந்து கொடுக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, மாடு வளர்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுங்க. 1 கிலோ போதும், ஆனால் 100 கிராம் முடியுதா வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லதுங்க. தேவாதி தேவர்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் வந்து பசி யாத்தனத்துக்கு சமம் அந்த விஷயம். தொடர்ந்து செஞ்சுட்டு வரவங்களுக்கு கோமாதாவுக்கு உணவு கொடுக்கறது எப்பேற்பட்ட புண்ணியங்கிறது தெரியும். தெரியல அப்படின்றதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லா ராசிக்காரங்களுமே செய்யுங்க, தப்பே கிடையாது. நம்ம கூட சொல்லுவோம்ல சில சமயங்கள், என்னதான் பாவம்னு தெரியல, என் தலை மட்டும் இவ்வளோ கஷ்டம் வந்துட்டு தக தக தகன்னு ஆடிட்டு இருக்கு அப்படிலாம் சொல்லுவோம். அதே மாதிரி நிறைய தடைகள் தாமதங்கள் வருது, கிட்ட வர விஷயம் கூட எட்ட போகுதுன்னுலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான தடைகள் தாமதங்கள் இருக்கா, கோமாதாவுக்கு உணவு கொடுங்க, நல்லது. ஸோ இந்த நாளில் முடிஞ்சது அப்படின்னாக்கா அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சதுன்னா உங்களுக்கும் மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்தினா சிறப்பு. இந்த நாள் குரு பகவான் அனுகிரகம் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. முக்கியமாக உங்களுக்கு ஆரோக்கிய குறைகள் நீங்கட்டும், ஆரோக்கியம் மேம்படட்டும். பொருளாதார ரீதியாக நீங்கள் பணக்காரனோ இல்லையோ, உடல் அளவில் பணக்காரனாக இருக்கட்டுங்க. நீங்கள் எந்த ஒரு மருந்து மாத்திரையும் சாப்பிடாம தேக ஆரோக்கியம் மேம்படணும்னு சொல்லி உங்களுக்காக மனசார ஓம் குரு பகவானை போற்றி போற்றி. சிம்ம ராசியுடைய சிரமங்களை நீக்கி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுங்க குரு பகவானே. இந்த நாள் நெருங்கியவர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் எப்பவும் விட்டு கொடுத்து தான் போறீங்க, இருந்தாலும் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு இந்த நாளில் மதிப்பு கொடுக்கறது சிறப்புங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களால் வந்து மற்றவங்களுடைய உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுக்க முடியாது. காரணம் கேட்டிங்கனாக்கா அவங்க உங்களுடைய உணர்ச்சிகளை வந்துட்டு காயப்படுத்தியிருப்பாங்க. அப்போது உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னாக்கா, அவங்க நம்மளை புரிஞ்சிக்கவே இல்லை, நம்ம ஏன் அவங்களுக்கு இவ்வளோ தூரம் விட்டு கொடுக்கணும் கூட யோசிப்பீங்க. பட் இருந்தாலும் உங்களை நெருங்கியவங்களுக்கு விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. இந்த நாளில் எதிர்பாராத சில செலவுகளால் உங்களுக்கு நெருக்கடிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன செய்யணும்? எப்பவுமே சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் கையிருப்பு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போகணுங்க. 10 ரூபா வருதா, ஒத்த ரூபாயை தான் நீங்கள் சேமிப்பு அப்படின்னு எடுத்து வச்சு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா நிறைய நெருக்கடிகள் வந்துட்டு சிம்ம ராசிக்கு திடீர் செலவுகளாக தான் வரும். அடுத்தா வெளியூர் பயணங்களால் புதிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சமூக பணிகளில் ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசிக்கு புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்குங்க. புது புது மனுஷங்களை சந்திப்பீங்க. அவங்களுடைய வாழ்க்கை தோற்றம், அவங்களுடைய வாழ்க்கை முறை உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கரெக்டு தான், இவங்கள மாதிரி நாம் இருந்தால் கூட நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேறலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய சிந்தனை போக்கில் கவனம் வேணுங்க.
ஏனோ தானோன்னு யோசித்து ஏதோ ஒரு செயலை செய்யணுன்றதுக்கு முடிவு கிடையாது. உங்களோட சிந்தனை அப்படிங்கிறது பல விதங்களில் பல மாதிரி யோசிக்கணும். ஒரு விஷயத்தை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி அது நமக்கு எந்த மாதிரியான பலன், நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு எந்த மாதிரியான பலன், நம்ம குடும்பத்துக்கு எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஆராய்ந்து தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கணுங்க. முக்கியமாக கணவன் மனைவிக்கிடையே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து நடந்துக்கோங்க, விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. வீண் வாக்குவாதம் குடும்பத்தில் வேண்டாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களே, உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக்கணும்னு நினச்சிங்கனாக்க கடவுளுடைய அனுகிரகத்தை நாடுங்க. தாய் வழி உறவுகளிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறவங்க உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. ஏன்னா நான் முன்னாடி சொல்லிட்டேன், விட்டு கொடுத்து நடந்துக்க போகிறீங்க. அவர்கள் மூலமும் உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்குங்க. அடுத்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆலோசனைகள் அப்படிங்கிறது இந்த நாளில் நீங்கள் ஏற்றுக்கிட்டு அதுபடி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நன்மைகள் உண்டாகும். அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்த்தபடியே கட்டாயம் இருக்குங்க. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சக வியாபாரிகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகள் விலகி ஓடும். இந்த நாள் அப்படிங்கிறது குரு பகவானை வழிபாட்டுக்கு சிறப்புன்னு சொன்னால் அவருடன் சேர்த்து குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதும் உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கான ஒரு திறவுகோல், அதாவது ஒரு சாவின்னு வச்சுக்கோங்களேன். மேலும் பேசணுன்னாக்கா இந்த நாள் அப்படிங்கிறது காதலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு உங்களுடைய கருத்துக்கு எதிராக உங்களுடைய வாழ்க்கை துணை, அதாவது உங்களுடைய லவர்ஸ் வந்து இருக்கிறாங்க அப்படின்ட்டு வருத்தப்படுவீங்க. பட் அது வேண்டாம், அவங்கக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்களேன். அதாவது திருமணம் ஆனவங்க தான் வந்துட்டு தன்னோட வாழ்க்கை துணைக்கிட்ட விட்டு கொடுத்து போகணுன்றது கிடையாது. காதலில் இருக்கிறவங்களும் உங்களுடைய அன்பு உறவுக்கு விட்டு கொடுத்து போங்க. முக்கியமாக புதுசாக வண்டி வாகனம் வாங்கி பெருமைப்படுவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் அப்படிங்கிறது முன்னேற்றத்தை கொடுக்குங்க. கட்டிட தொழில் செய்கிறவங்க, எலக்ட்ரிஷியன் தொழில் செய்கிறவங்க, இந்த மாதிரியான ஆட்களுக்கு வேலை அப்படிங்கிறது ஒரு விறுவிறுப்பாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த நாள் இருக்கும். மேலும் இந்த நாளில் எதிர்காலத்துக்கு தேவையான நிலத்தில் முதலீடு செய்யலாம் அப்படின்ற ஒரு அமைப்பும் காணப்படுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் சேமிப்பை தக்க சமயத்தில் பயன்படுத்தி நகை நட்டு வாங்குறது, இல்லை நிலத்தில் முதலீடு செய்கிறது, இந்த மாதிரி குடும்பத்தை வந்துட்டு மேம்படுத்துறதுக்கான ஒரு அமைப்பில் ஈடுபடுவீங்க. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு உத்தியோக பணிகளில் உங்களுடைய பணி மேம்படுங்க. என்னடா நம்ம இவ்வளோ உழைப்பு போட்டுட்ருக்கோம், வேலை செய்யக்கூடிய இடத்துல மதிப்பு மரியாதை இல்லைன்னா சில சமயம் புலம்பியிருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். பதவி உயர்வுக்கான ஒரு ஆலோசனைகள் உங்கள் மேல் அதிகாரிங்கிட்ட ஏற்பட போகுது. முக்கியமாக நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் கிடைக்குங்க.
அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் வாக்குறுதிகளை தவிர்த்துடுங்க. மற்ற துறைகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் திட்டம் தீட்டி தான் செயல்பாடு செய்யணும். ஏனோ தானோ அப்படின்னு மற்றவங்களுடைய செயல்பாடுகளுக்கு நீங்கள் வந்துட்டு தலையசைக்க கூடாது. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சிந்தனைக்கு பல முறை யோசனைக்கு அப்புறம்தான் உங்களுடைய செயல்பாடு இருக்கணும். அதுவே விவசாயிகளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்கள் விவசாய பணிகளில் இந்த நாளில் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான வருமானம் உண்டு. குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது படிப்பில் ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வெளியூர் சென்று படிக்கலாமா, வெளிநாடு சென்று படிக்கலாமா, இந்த மாதிரியான அமைப்பும் காணப்படுது. அந்த எண்ணத்துக்கு தகுந்த மாதிரியான உங்களுக்கு எண்ண ஓட்டமும் பழிக்குங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு உங்களுடைய திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளில் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைன்னு எடுத்துட்டாக்கா மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்தினாலே ஓகே. குரு பகவானுக்கு உகந்த மஞ்சள் நிற ஆடையை பயன்படுத்தினாலும் சரிங்க, நல்லது நடக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப சிறப்புங்க. மேலும் பேசணுனாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்களை தள்ளி போட்டு கூட்டு தொழிலில் நீங்கள் விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த நாள் வந்து நல்ல நாளுங்க. நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா நன்மை காண வேண்டிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். மேலும் பேசணுன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாய் வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது அவர்களால் ஆதாயத்தை ஏற்படுத்துங்க. மேலும் நண்பர்களுடன் ஏற்பட்டிருந்த சங்கடங்களும் விலகி ஓடும். உங்களுடைய நேற்றைய எண்ணம் இன்னைக்கு நிறைவேறும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. மேலும் ஒரே வரியில சொன்னாக்க மாற்றம் தரக்கூடிய நாளாக நிச்சயமாக அந்த நாள் இருக்கும். அடுத்த உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து நடந்துக்கோங்க. வியாபாரத்திலையும் கவனம் செலுத்துங்க. வருமானம் அப்படிங்கிறதும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே நிச்சயம் இருக்குங்க. குறிப்பிட்டு சொல்லணுனாக்கா வீண் அலைச்சல்கள் காரணமாக இந்த நாளில் உடல் அசதிகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு ஏற்றம் இறக்கமான நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு. கடவுளுடைய அனுகிரகத்தினால இந்த நாளை வந்துட்டு சரியாக மாற்றிக்கணும்னு நினச்சினாக்கா குரு பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுக்கும். நல்லதோ கெட்டதோ யாருடைய துணையும் நாடாமல் கடவுளுடைய அனுகிரகத்தை மட்டும் நாடுங்க. சிம்ம ராசி சிறப்பான வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். முக்கியமாக ஒரு வேண்டுதலுங்க, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம், சரிங்களா? ஸோ உங்களுக்காக நான் வேண்டிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது வந்து உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்காக நாங்கள் பூஜை செய்யணும் அந்த மாதிரி அதை நினச்சிங்கனாக்கா நிச்சயமாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய பெயர், அவங்களுக்கு என்ன மாதிரியான வேண்டுதல் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அவங்களுக்காக நாமளும் உங்கள் பூஜை செஞ்சு வேண்டிக்கலாம்.
வேண்டுதல் அப்படிங்கிறத மற்றவங்களுக்காக வேண்டுறப்போ கடவுள் நிச்சயமாக உடனடியாக கொடுப்பாரு, அவங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுப்பாரு. இவ்வளோதாங்க இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு இப்படி தான் இருக்க போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பற்றி இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இது மட்டும் இல்லைங்க, வேறு ஏதாவது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். சரிங்களா?